வணக்கம் நண்பர்களே, Sri Rishi Astroவுடைய இன்றைய செய்தி. இன்றைக்கி களை எடுப்பதில் உள்ள கலை சம்பந்தமாக இன்றைக்கி பார்க்கலாம். எப்படின்னா, ஒரு வழக்கமான கதை தான். குருநாதர் ஒருத்தர் தன்னுடைய சீடர்களோட பயணம் பண்ணிகிட்டு இருக்காரு. போகிற வழியில் அந்த வயல்வெளி பக்கத்தில் நிறைய களை ஏற்பட்டு தரைகள்லாம் ஒரு பொருட்களாக இருக்குது. இது இப்படி இருக்கு, இதுக்கு என்ன காரணம் அப்படின்னு, இது என்ன பண்ணலாம் அப்படின்னு இந்த குரு வந்து அந்த சீடர்கள்ட்ட கேட்குறாரு. முதல் சீடர் சொன்னார், இந்த களையெல்லாம் வேரோட பிடுங்கிட்ட போட்டுடணும், அப்போ தான் இது சரியாகும் அப்படின்னு சொன்னார். ரெண்டாவது சீடர் என்ன சொன்னார், அதெல்லாம் அது கிடையாது, இந்த இதுக்கு உண்டான உபகரணங்களை உபயோகப்படுத்தி ஃபுல்லாக எடுத்துட்டால் சரியாயிடும் அப்படின்னு ரெண்டாவது சீடர் சொல்கிறார். மூணாவது சீடர் என்ன சொல்கிறாரு, எல்லாம் தேவையில்லை, ஃபுல்லாக தீ வச்சு கொளுத்திடணும் அந்த ஏரியாவையே, அப்போ தான் களையெல்லாம் சுத்தமாக எடுக்கலாம் அப்படின்னு இந்த மூன்று சீடர்களும் சொல்கிறாங்க. இந்த பதில் குருவுக்கு திருப்தி இல்லை. அடுத்ததாக குருக்கு கேட்குறாரு இந்த இதே சீடர்கள்ட்ட, இந்த தரையில் உள்ள கலையை பற்றி சொல்கிறீங்களே, மனதில் உள்ள க கலையை நீங்கள் எப்படி எடுப்பீங்க அப்படின்னு கேட்குறாரு. அப்போது மறுபடியும் சொல்கிறார் முதல் சீடர், மனதில் உள்ள அந்த தீய எண்ணங்களை எடுத்து வச்சு எது பயனற்றது அப்படிங்கிறத கண்டுபிடிச்சி அதை மனசுலேருந்து தெளிவாக்கி நீக்கணும் அப்படின்னு முதல் சீடர் சொல்கிறாரு. ரெண்டாவது சீடர், அப்படிலாம் இல்லை, மந்திரம் ஜபம் தபம் இது மூலமாக மனதில் உள்ள தீய எண்ணங்கள் நீக்கலாம் அப்படின்னு ரெண்டாவது சீடர் சொல்கிறாரு. மூணாவது சீடர், அதெல்லாம் ஒத்து வராது, ஸ்ட்ரைட்டாக அந்த புத்தர் அது மாதிரி குருக்கள்கிட்ட போய் உட்கார ஒப்படைச்சிடணும், கடவுள்கிட்ட ஒப்படைச்சிடணும் இந்த விஷயத்த, அவர் பார்த்து நீக்கிடுவார் அப்படின்னு சொல்கிறார். இந்த பதிலும் இந்த குருவுக்கு திருப்தி இல்லை. சரின்னு அப்படி போகிறாங்க. நாளாகுது. அப்படியே போயிட்டு இருக்கும்போது வயல்வெளியில் நெல் அறுவடை பண்ணி அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்போ இந்த குரு சொல்கிறாரு, பார்த்தியா என்ன தெரியுது உங்களுக்கு அப்படின்னு கேட்குறாரு. அப்போ அந்த வயலில் நெல் அறுவடை பண்ணி அடிச்சுக்கிட்டு இருக்காங்கிற விஷயத்தை அவங்க சொல்கிறாங்க. அதில் ஒன்றும் தப்பு இல்லை. அதாவது நீங்கள் சொன்னீங்க இல்லையா களை பிடுங்குதல்னு சொல்லிட்டு, நீங்கள் என்ன தான் களை பிடுங்கினாலும் அந்த இடத்துல திருப்பி முளையும். அதனால் அந்த இடத்துல பக்குவப்படுத்தப்பட்ட விதைகளை செயல்படுத்தி விளைவிச்சா அது நல்ல ஒரு அறுவடையாகும், இந்த மாதிரி அரிசியாக கிடைக்கும். அது மாதிரி மனசில் தேவையில்லாத எண்ணங்களை அழிக்கிறதுக்கு தேவையான நல்ல எண்ணங்களை புகுத்தணும், நல்ல எண்ணங்களோடு செயல்படணும். அப்படி பண்ணும் பொழுது ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு மனசில் நல்ல நல்ல விஷயங்கள் ஓடிக்கிட்டு இருக்கும். நீங்கள் உங்களுக்கு தப்பான எண்ணங்களையும் தப்பான செயல்களையும் செய்கிறதுக்கான அவகாசம் கொடுக்கக்கூடாது. அதற்கான நல்ல நல்ல விஷயங்களை உங்கள் மனசை ஈடுபடுத்திட்டீங்கன்னாக்கா ஆட்டோமேட்டிக்காக குறைய ஆரம்பிச்சிடும் அப்படின்னு குரு சொல்கிறார்.
ஆக நம்ம என்ன பண்ணணும்னா, நம்மக்கிட்ட உள்ள தீய எண்ணங்களை தீய குணங்களை மாற்றணும்னா நல்ல எண்ணங்களை நல்ல செயல்பாடுகளோடு இணைந்து செயல்பட்டோம்னா இந்த எண்ணத்தை மாற்றிக்கலாம். அதே மாதிரி கடவுள் மேலே நிறைய பேர் கோபம் இருக்குது. என்ன இப்படி அறிவுகட்டத்தனமாக இருக்கார் கடவுள், கொஞ்சம் கூட பொறுப்பு இல்லாமல் இருக்கார், நம்ம ஒன்று கேட்குறோம் அவர் ஒன்று செய்கிறாரு அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ ஒரு மாணவர் இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன், கடவுள் மேலே அதிக பக்தி, கோயிலே உட்காந்துக்கிறார், பரீட்சையில் ஃபெயில் ஆயிடுறார். இன்னொரு மாணவர் கோயில் பக்கம் போகிறதில்ல, ஆனால் பாஸ் பண்ணிடுறார் படிச்சுட்டு. இப்போ இதுக்கு என்ன பண்ண முடியும்? கடமை செய்யணும். அதே மாதிரி ஒரு விவசாயி மழை வேணும்னு நினைக்கிறார், குயவர் மழை வேண்டாம்னு நினைக்கிறார். கடவுள் என்ன பண்ண முடியும்? ரெண்டு பேருக்கும் அவர் அனுசரித்து தான் ஓட்டி ஆகணும். ஒரு மிகப்பெரிய தொழிலதிபர் தன்னுடைய வாழ்க்கையினுடைய வரலாற்றை சொல்லும்போது சொல்கிறாரு, நான் வந்து ஒரு பெரிய பேங்க்கு மேனேஜர் ஆகணும்னு நினச்சேன். பல முறை போய் கடவுள்கிட்ட போய் தொழுது தொழுது நின்னேன், ஒன்றும் யூஸ் இல்லை. ஃபீல்டுக்கு வந்துட்டேன், இப்போ தொழிலதிபராக இருக்கேன், கடவுள் எனக்கு ஒன்றும் செய்யலை, இது என்னுடைய முயற்சி தான் அப்படின்னு சொல்கிறார். அதாவது கடவுள் முடிவு பண்ணுவார் ஃபஸ்ட்லேயே, இவங்களுக்கு இதுதான் செய்யணும்னு சொல்லி முடிவு பண்ணி வச்சுருவார். இடையில நமக்கு அது தெரியாததுனால நம்ம அடிக்கடி டென்ஷன் ஆகிறோம், வேற ஒன்றும் இல்லை. கடவுளுக்கு எல்லாம் தெரியும். அந்த ஒரு விஷயத்தை மட்டும் விட்டுட்டு எல்லாத்தையும் இறைவான்னு ஒப்படைச்சிட்டு நீங்கள் வேலையை பார்த்தோம்னாக்கா நமக்கு உண்டான அத்தனை விஷயம் நல்லது நடக்கும். ஆகவே நண்பர்களே, மனதை நிலையாக வைத்திருங்கள், எதற்கும் கலங்காதீர்கள். நிச்சயம் வாழ்க்கையில் நன்மை நடக்கும். அந்த நம்பிக்கையோடு இன்றைய காலை இனிதாக அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இன்று மதியம் பனிரெண்டு ஒன்று வரை மகம், அதன் பிறகு பூரம். இன்று மதியம் மூன்று இருபத்தொம்போது வரை சப்தமி, அதுக்கு மேலே அஷ்டமி. தேய்பிறை அஷ்டமி முடிஞ்சவங்க ஆரகலூர் போயிட்டு வாங்க, முடியாதவங்க அங்கே பக்கத்தில் உள்ள கோயில்களுக்கு போயிட்டு அந்த சிகப்பு திரி போட்ட விளக்கு ஒரு ஆறு விளக்கில் ஏற்றி அவருக்கு அஷ்டமி அஷ்டமி பைரவருக்கு வழிபாடு பண்ணுங்கள். அதன் மூலமாக கடன்கள் அகலும், நோய் அகலும், எதிரி அகல்வார்கள், வாழ்க்கை இன்னும் சிறப்பாக இருக்கும். நன்றி நண்பர்களை, நாளை செய்தி நாளை பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.